ஓம் ஸ்ரீ மகாபெரிவா பாதமே துணை. சரணாலய பக்தர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். இப்பொழுது நாம் தொண்டரடி பொடியாழ்வாரினுடைய சரிதத்தை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். போன வாரம் தேவதேவி என்ற தாசி பெண் விப்ரநாராயணனிடம் வஞ்சமாக பேசி அவரை சம்மதிக்கச் செய்து அவரோடு புஷ்ப கைங்கரியம் செல்வது போல செய்வது போல நடித்து அவரை வீழ்த்தினாள் என்றும் என்றும் நாராயணா மாதவா கேசவா என்று சொல்லிக் கொண்டிருந்த அவருடைய உதடுகள் தேவி தேவி என்று புலம்பும்படியாக அவர் சிக்கிக் கொண்டார் என்றும் பார்த்தோம் இல்லையா? இப்போ மேலே நம்ம தொடரலாம். தேவதேவி விரித்த வலையில் சிக்குண்ட விப்ரநாராயணர் தன்னுடைய நித்திய அனுஷ்டானங்களை எல்லாம் மறந்து போனார். புஷ்ப கைங்கரியத்தையும் மறந்தே போனார். இதனுடைய விளைவு, நந்தவன செடிகள் எல்லாம் வாடி வதங்கின, புஷ்பங்கள் இல்லை, புஷ்ப மாலைகள் எல்லாம் கட்டி அரங்கனுக்காக அனுப்பப்படவில்லை. அரங்கனுக்கு மாலை கைங்கரியம் நின்றே போனது. ஸ்ரீரங்கமே வியந்து போனது. மனிதர்கள் எல்லாம் வெறும் வாயை மெல்லுவார்கள். இப்பொழுது அவல் வேறு கிடைத்து விட்டது, கேட்கவா வேண்டும்? விப்ரநாராயணரை பலவிதமாக தரக்குறைவாக சேர்ந்து ஊர் மக்கள் பேசலானார்கள். இதன் நடுவே தேவதேவியினுடைய அம்மா அந்த பெண்ணிடம் ரொம்ப கடுமையாக எச்சரித்து சொல்லிவிட்டாள். இத்தனை நாள் நீ விப்ரநாராயணனை சந்தோஷித்த சந்தோஷிக்க வைத்து விட்டாய், மது மகிழ்வித்து விட்டாய். இனிமேல் அவன் வீட்டுக்கு இங்கே பைசா இல்லாமல் பணம் கொடுக்காமல் வரக்கூடாது என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டாள். ஆகவே விப்ரநாராயணன் கையில் காசு இல்லை. வீட்டோடு வீடாக முடங்கி கிடந்தார், பைத்தியம் பிடித்தவர் போல. அங்கே வைகுண்டத்திலே லட்சுமி தாயார் பகவான் பெருமாளை பார்த்து மிகவும் வேதனைப்பட்டு, சுவாமி, இது என்ன சோதனை? உங்கள் சோதனைக்கு ஒரு அளவே இல்லையா? பாவம் இல்லையா? நம்முடைய குழந்தை பக்தன் விப்ரநாராயணன் எப்பேற்பட்ட புஷ்ப கைங்கரியம் நமக்கு செய்திருக்கிறான். அவன் இப்படி படுகுழியில் வீழ வீழ்ந்து கிடப்பதை பார்க்கலாமா நீங்கள் என்று அதனுக்கு ஏதேனும் ஒரு உபாயம் செய்து அவனை அந்த குழியிலிருந்து மீட்க வேண்டாமா என்று கேட்டு வேதனையோடு கேட்கின்றாள். எல்லா வீட்டிலேயுமே அம்மா தான் சிபாரிசுக்கு. குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனையா அம்மா தான் அப்பாவிடம் பேசி அதை சரி செய்து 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 வைப்பாள். அதுபோல இங்கே தாயார் மகாலட்சுமி தாயார் விப்ரநாராயணனுக்காக மனம் உருகி பெருமாளிடம் கேட்க, பெருமாளும் யோசிக்கிறார். இதைத்தான் ராமானுஜர் மிக அழகா தன்னுடைய கத்தியத்துல சொல்லியிருப்பார். ராமானுஜர் அதாவது தமக்கு எந்த கோரிக்கைகள் இருந்தாலும் நாம் அதை தாயாரிடத்திலே சரணாகதி செய்து வைத்து விட்டால் அவள் சிபாரிசு செய்து பெருமாளிடம் நமக்கு நடத்தி வைத்து விடுவாள் என்பதை மிக அழகாக சொல்லியிருப்பார் கத்தியத்திலே. சரி, எவ்வளவு அருமையா இருக்கிறது இல்ல? சரி, நம்ம மேலே தொடரலாம். இங்கேயும் அப்படித்தான் பெருமாள் அவர்களுடைய அருட்கடாட்சம் விப்ரநாராயணருக்கு வேலை செய்ய ஆரம்பித்தது. தேவதேவியினுடைய வீட்டு கதவை ஒரு இளம் வயது வாலிபன் பிராமணன் ஒருவன் தட்டுகிறான். அவன் கையிலே ஒரு வட்டில் இருந்தது. வட்டில் என்பது வட்டமான ஒரு பாத்திரம். இதைதான் நான் குலசேகர ஆழ்வாருடைய சரித்திரத்தை படிக்கும்போது நான் சொல்லியிருக்கிறேன். ஆங்கிலத்தில் இதற்கு பவுல் என்று சொல்லுவார்கள். பவுல் இப்படி இருக்கும். இது பொன்னாலான வட்டில். இதை பெருமா பெரும்பாலும் இதை இந்த வட்டிலில் பெருமாளுக்கு அன்னம் பிரசாதங்கள் நைவேத்தியம் செய்யப்படும். இந்த மாதிரி வட்டில் எல்லாம் ஸ்ரீரங்க பெருமாளுடைய சந்நிதியில் தான் காண முடியும். கதவை திறந்தாள் தேவதேவியினுடைய அம்மா. கையிலே பொன்வட்டிலோடு ஒருவன் நின்று கொண்டிருந்ததை பார்த்து பொன்வட்டிலை பார்த்ததும் கண் அப்படியே பிரகாசமானது. வாய் நிறைய சிரிப்பு. வாங்கோ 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 என்று உள்ளே கூப்பிட்டாள். அவர் சொன்னார், நான் வருவதற்காக இல்லையம்மா, இந்த பொன்வட்டிலே உங்களிடம் விப்ரநாராயணர் கொடுக்க சொன்னார் என்று சொல்லி கொடுத்து விட்டு மாயமாக மறைந்து விட்டார். என்னுடைய பெயர் அழகிய மணவாளன் என்றும் சொல்லி மறைந்தார். அந்த அழகிய மணவாளன் நேராக இதை கொடுத்து விட்டு விப்ரநாராயணனுடைய வீட்டுக்கு போகிறார். இதற்கிடையே கைக்கு வந்தது பொன்வட்டிலாச்சே. கிழவிக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. உடனே விப்ரநாராயணரை வீட்டுக்கு அழைத்து வருவதற்காக அழைத்து வருவதற்காக பல்லக்கை ஏற்பாடு செய்கிறாள். எப்படி பாருங்கள், இந்த காசாகப்பட்டது பைசாவாகப்பட்டது மனுஷாலை படுத்துற பாடு. இந்த அழகிய மணவாளதாசன் தேவதேவி வீட்டிலிருந்து கிளம்பி நேர விப்ரநாராயணன் வீட்டுக்கு போகிறார். அங்கே போய் கதவை தட்டி விப்ரநாராயணன் திறக்க அவரை பார்த்துவிட்டு, தேவதேவி உங்களுக்கு உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறாள், நீங்கள் அங்க போவதற்கு உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு மறைந்து போகின்றார். விப்ரநாராயணருக்கும் ஒரே ஆச்சரியம். என்னடா இது, காசு இல்லை என்பதற்காக வேண்டி நம்மை அந்த கிழவி வரவேண்டாம் என்று மிரட்டி வைத்திருந்தாள். இப்பொழுது என்னை அவள் அழைப்பா எனக்காக காத்திருக்கிறாள் என்று சொல்லிவிட்டு போகிறாரே இந்த பையன், இது எப்படி சாத்தியம் என்று தனக்குள்ளே ஆச்சரியப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுதே தேவதேவியினுடைய பல்லக்கினுடைய மணி ஓசை அவருக்கு காதிலே கேட்கிறது. கேட்ட உடனே குதூகலமாகிவிட்டது அவருக்கு. ரொம்ப குஷியோட தன்னை தயார்படுத்திக் கொள்கிறார். பிறகு பல்லக்கு வந்தது, ஏறிக்கொண்டு கிளம்பினார். முன்னாடி எல்லாம் நடந்துதான் தேவதேவியினுடைய வீட்டுக்கு அவர் போவார். இன்றைக்கு அவர் பல்லாக்கிலே போகிறாரே.
ஊரே அதை வேடிக்கை பார்த்தது. வேடிக்கை பார்த்து அந்த ஸ்ரீரங்கமே ஊர்கூடி வம்பு பேசியது அன்று. இது எதில் போய் முடியுமோ தெரியவில்லையே. இத்தனை அழகாக திருமாலுக்கு மிகுந்த சிறந்த பக்தனாக இருந்து எவ்வளவோ பெரிய புஷ்ப கைங்கரியம் செய்தவர் இப்படி வாழ்க்கையில் விழுந்து போய்விட்டாரே, பகவான் இவரை காப்பாற்ற மாட்டாரா, பெருமாள் ஏதாவது அனுகிரகம் செய்து இவரை காப்பாற்ற மாட்டாரா என்று ரொம்ப வருத்தப்பட்டுக் கொண்டார்கள் சில நல்லெண்ணம் கொண்டவர்கள். இப்படியாக அன்றைக்கு இரவு பொழுது கழிந்தது. ஸ்ரீரங்கத்து கோவில் காலையில் நடை திறந்தது. விஸ்வரூப தரிசன பூஜைக்காக நடை திறக்கப்பட்டது. அன்றைக்கென்று அரசனும் வந்திருந்தான். அரசன் வருகையை ஒட்டி பெரிய கும்பல் அங்கே திரளாக மக்கள் கூடியிருந்தார்கள். அந்த விஸ்வரூப தரிசனத்திற்கு உபயோகப்பட்டும் படுத்தப்படும் பொன்வட்டிலை காணவில்லை. இது அரசன் கைங்கரியமாக கைங்கரியத்துக்காக அரச கைங்கரியம் அரச காணிக்கையாக இந்த கைங்கரியத்துக்கு கொடுக்கப்பட்டது. இதை இறைவன் சன்னிதானத்தில் உபயோகிப்பவர்கள் பட்டாச்சாரியார்கள் தான். அவர்களை தவிர வேறு யாரும் அங்கே போக முடியாது. அரசன் கேள்விப்பட்டு இத்தனை ஒரு பெரிய சமாச்சாரத்தை செய்தவன், திருடியவன் எதை வேணுமானும் செய்வானே, உடனே யார் என்று கண்டுபிடியுங்கள் என்று ஆணை பிறப்பித்தான். திருடியவனை கண்டுபிடிங்கள் என்று ஆணை பிறப்பித்து விட்டான். கட்டளை பிறப்பித்தான். எந்த நேரமும் இறைவனுடைய தொண்டு செய்து கொண்டிருக்கின்ற பட்டாச்சாரியர்கள் தானே உள்ளே இருக்கிறார்கள் என்று அவர்களை பிடித்து காவலர்கள் முதலில் சிறையில் அடைத்து விட்டார்கள். எங்கே என்று கேட்டு பொன்வட்டில் அவர்களோ ஒரே அலறல், அழுகிறார்கள். எங்களுக்கு எதுவுமே தெரியாது, எங்களுக்கு எதுவுமே தெரியாது என்று புலம்பி தவிக்கிறார்கள். காவலர்கள் அவர்களை விடுவதா இல்லை, சிறையில் அடைத்து விட்டார்கள். இதை பார்த்தான் ஒரு காவலன். அவனுக்கு ரொம்ப வருத்தம். பெருமாள் கைங்கரியம் பண்ணக்கூடிய மனுஷர்கள் அவர்களுக்கு எதுவும் தெரியவில்லை என்று அழுகிறார்கள், அநியாயமாக அவர்கள் சிறையிலே போய்விட்டார்களே என்று அவனுக்கு ஒரே வருத்தம். அன்னைக்கு வேலை முடிந்தவனும் வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போனவனே தன்னுடைய மனைவியிடம் நடந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டான். உடனே அவள், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, எனக்கு ஒரு விஷயம் தெரியும். நான் என்னடி தெரியும் உனக்கு என்று கேட்கிறான். உடனே அவள் சொல்கிறாள், நான் ஒரு ஒரு வட்டில், ஒரு பொன் வட்டில் ஒன்றை ஒரு பிராமணன் வந்து தேவதேவியினுடைய அம்மாவிற்கு கொடுத்ததை நேற்று நான் பார்த்தேன். ஏனென்றால் அவள் தேவதேவி வீட்டிலே வேலை செய்யக்கூடியவள், வேலைக்காரி. நான் பார்த்தேன், அந்த கிழவி அம்மா வாங்கி கொண்டார்கள் என்று சொல்லவும் அவன் உடனே சென்று தன்னுடைய சிறை அதிகாரி மூலமாக அரசனுக்கு இந்த விஷயத்தை தெரிவிக்கின்றான். உடனே காவலாளிகள் பட்டாளமாக கிளம்பி சென்று தேவதேவி வீட்டிலே சோதனையிடுகிறார்கள். பொன்வட்டில் கிடைத்தது. அதை எடுத்துக்கொண்டு பரிசோதிக்கின்றார்கள். பரிசோதித்ததும் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டது, இது கோவில் பொன்வட்டில் தான், ரங்கநாதர் சன்னதிக்கான பொன்வட்டில் தான் என்று தெரிந்த உடனே தேவதேவியை பிடித்து சிறையில் அடைத்து விடுகிறார்கள். அவள் உடனே அவளும் அவள் அம்மாவும் அலறிக்கொண்டு, இதை நாங்கள் கொடுக்கவில்லை, எங்களுக்கு அழகிய மணவாள தாசன் என்று ஒருவன் வந்து விப்ரநாராயணர் கொடுத்ததாக சொல்லித்தான் கொடுத்து விட்டு சென்றான், எங்களுக்கு இதை பத்தி எதுவும் தெரியாது நாங்கள் தாசி குலத்தவர்கள், கோவில் பக்கம் நான் என்ன செய்ய போகிறேன் என்று சொல்லி அழுகிறாள். உடனே அவர்கள் விப்ரநாராயணரையும் பிடித்து சிறையில் அடைத்து விட்டார்கள். மறு நிமிடமே விப்ரநாராயணரும் தேவ தேவி ஒருவருக்கும் புலம்ப விப்ரநாராயணரும் எனக்கு இதை பற்றி தெரியவே தெரியாது, நான் எதுவுமே அறிய மாட்டேன் என்று புலம்ப யாரும் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. அவர் எனக்கு இந்த பொன்வட்டில் விஷயம் எதுவுமே எனக்கு தெரியாது என்று கதறுகிறார். அவமானத்தில் கூசி போகிறார். சிறை தண்டனை என்றால் அவருக்கு எவ்வளவு அவமானம், கூசி குறுகி போனார். ஒரு பொருளை ஆதார், ஜெனரலாக சொல்ற வாழ்க்கையில பொருளை ஆதாரமாக வைத்து பிழைக்க நினைத்தால் இப்படித்தான் ஆகும் என்று தேவதேவிக்கும் கடவுள் கைங்கரியத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுது அதிலிருந்து விலகி பல இச்சைகளுக்கு ஆட்பட்டு கடமையை மறந்தால் இந்த கதிதான் கிடைக்கும் என்று விப்ரநாராயணருக்கும் பெரிய பாடமாக இந்த நிகழ்ச்சி அமைந்தது. பக்தன் புழுவாய் துடிப்பதை பரந்தாமன் பார்த்து கொண்டா இருப்பான். அப்படி ஒரு அவமானம் ஆகிவிட்டது அவருக்கு. இப்படி சிறை தண்டனை வரைக்கும் வந்து விட்டோமே, நம்ம எப்படி வாழ்க்கையில சரிந்து போய் விட்டேனே நான் என்று துடிக்கிறார் சிறையிலே. அன்றே சோழனுடைய கனவிலே பெருமாள் சென்று, விப்ரநாராயணன் எந்த விதமான பாவமும் அறியாதவன், அவனுக்கு எதுவும் தெரியாது, மன அழகிய மணவாள தாசனாக வந்தது நான் தான். ஏனென்றால் வாழ்க்கையில் விழுந்து போன விப்ரநாராயணனை எழுப்ப வேண்டுமே, அவனை அந்த குழியிலிருந்து தூக்கி எழுப்ப வேண்டுமே, அதற்காக நான் ஆடிய நாடகம் இது. விப்ரநாராயணன் குற்றமற்றவர், அவருடைய புஷ்ப கைங்கரியம் எனக்கு தொடர்ந்தாக வேண்டும் என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். உடனே தூக்கி வாரி போடுறது எழுந்து ஓடுறாங்க ராஜா. அரச சபையில போய் சொல்லி கதவை திறந்து, ஜெயில் கதவை திறந்து ரெண்டு பேரையும் வெளியே வெளியே விடுறாங்க. இந்த தேவதேவியையும் விப்ரநாராயணரையும் வெளியிலே விட்டு விடுகிறார்கள். தேவதேவி தான் போலியாக போட்ட அடியாருடைய அந்த அந்த வேஷத்தை ஊர்ஜிதமாக்கி நிஜமாக்கி கொண்டு தான் நல்ல பெண்ணாக வாழ்வதற்கு தீர்மானிக்கின்றாள். விப்ரநாராயணரோ சுருங்கி குறுகி போய் அவமானத்தால் என்ன செய்வது மேற்கொண்டு என்று யோசிக்கிறார். திருமால் என்னுடைய பக்தியிலே திளைத்து தோட்டம் அமைத்து மலர் கைங்கரியம் செய்த உயரம் எங்கே? இப்பொழுது தாசி வீட்டில் போய் கிடந்து பாதாளத்தில் வந்து இறங்கிய அந்த நிலைமை எங்கே என்று குறுகுகிறார், குறுகி போகிறார், கூசி போகிறார் அவருக்கு. ஆகவே அறச்செயல்களில் ஈடுபட்டு இருக்கும் பொழுது யாரா இருந்தாலும் பூர்வ ஜென்ம வினைகளால் நமக்கு பாதகம் நேர்படும் நேரும் வழியாக விஷயங்கள் நடக்கும் பொழுது ரொம்ப தெளிவாக கவனமாக இருக்க வேண்டும் என்பது இதிலிருந்து நமக்கு பாடமாக அமைகிறது.
விப்ரநாராயணனுடைய குற்ற உணர்வு அவருக்கு பெருத்த ஞானத்தை கொடுத்தது. அவரை தொண்டரடி பொடியாக ஆக்கினது. எப்படி? தன்னுடைய இந்த இழிச்செயலுக்கு தானே தனக்கு பெரும் தண்டனை கொடுத்து கொண்டார். அங்கே வரும் அத்தனை பகவத் பக்தர்களுடைய கால்களையும் பாதங்களையும் தூய நீரால் அலம்பி அபிஷேகம் செய்து அந்த தீர்த்தத்தை எடுத்து தலையிலே புரோஷித்துக் கொண்டு பிறகு தானும் சிறிது பருகி நிறைய கைங்கரிகள் சென்று உடலை செருப்பா தேய்ச்சி போடுவான்னு சொல்லுவாரு, அந்த அளவுக்கு உழைக்கலானார். இப்போது ஸ்ரீரங்கம் பெரிய ராஜகோபுரம், போன விச சொல்லும் பொழுது எபிசோட்ல சொல்லும் பொழுது பெரிய ராஜகோபுரம். அந்த ராஜகோபுரத்தை தாண்டி பல நிலை கோபுரங்கள். அந்த கோபுரத்தை தாண்டி உள்ளே வந்து நுழைந்து நாம் மண்டபத்தை கடந்து பெருமாளினுடைய தரிசனத்துக்கு அவருடைய சன்னதிக்கு செல்லுகின்ற கோபுரத்தில் நுழையணும் என்று நான் போன எபிசோட்ல சொல்லியிருந்தேன். இப்பொழுது அந்த ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே பல கோபுரங்களை தாண்டி உள்ளே வந்து நுழையும் பொழுது நமக்கு ஒரு பெரிய மண்டபம் வரும் என்று சொன்னேன் அல்லவா? இப்போ வருகின்ற கிளிப்பிங்ல அந்த மண்டபம், அந்த மண்டபத்தின் என்னுடைய காட்சியை பாருங்கோ. பார்த்தீர்களா? இதை ஒட்டி இந்த மண்டபத்துக்கு ரைட் ஹேண்ட் சைட்ல நம்ம மண்டபத்தை ஃபேஸ் பண்ணி நின்னோம்னா நம்மளுடைய வலதுகை பக்கமாக தொண்டரடி பொடியாழ்வார்க்கென்று தனியான ஒரு சன்னதி உள்ளது. இப்பொழுது வர அந்த கிளிப்பிங்ல அந்த சன்னதி வரும், அதையும் பாருங்கள். பார்த்தீர்களா? அந்த சன்னதியில் தொண்டரடி பொடியாழ்வார்க்காக வருஷம் முழுக என்னென்றைக்கெல்லாம் அது அந்த ஆராதனைகள் அவருக்கான சிறப்பு தினங்கள் வருகிறதோ அங்கு நல்ல விதமான பூஜைகள் மற்றும் பலவித ஆராதனைகள் எல்லாம் நடைபெறுகின்றன அந்த இடத்திலே. இப்படி அவர் தொண்டரடி பொடியாராக மாறிவிட்ட போது திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி போன்ற பல பாசுரங்களை பாடுகிறார். திருமாலையில் நாற்பத்தைந்து பாசுரங்களும் திருப்பள்ளி எழுச்சியாக பத்து பதினோரு பாசுரங்களை பாடி வைக்கிறார் பெருமாளை பள்ளி கொண்ட பெருமாளை எழுப்புவதற்காக. ஆகவே அவர் எப்படி இருந்தவர் வீழ்ந்து போய் பிறகும் பெருமாளுடைய கருணையால் எழுந்து அவர் ஒரு பெரிய ஆழ்வார்களில் ஒருவராக ஆனார். அவருடைய பாடல்களிலேயே மிகவும் மனதை தொட்ட பாடல் எது தெரியுமா? பச்சைமா மலைபோல் மேனி பவழவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்த்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. அரங்கனே, உன் பெயரை சொல்லும் இன்பம் இந்திர பதவியை விட பெருசு என்று சொல்லுகிறார். மற்றும் ஒரு உருக்கமான இரண்டு பாடல்களையும் நாம் கண்டிப்பாக உணர்ந்து மகிழ வேண்டும். ஊரிலோன் ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரில் நின் பாதம் அல்லால் பற்றிலேன் பரமமூர்த்தி, காரோளி கண்ணனே மணி வண்ணனே கதறுகிறேன். காரோளி வண்ணனே என் கண்ணனே கதறுகிறேன், அருளாளா கடைக்கண் அம்மா.
அரங்கமா நகருளானே. மனத்திலோர் தூய்மை இல்லை, வாயிலோர் இன்சொல் இல்லை, சினத்தினால் சற்றம் நோக்கி தீவினி விழிவன் வாழா பணத்துழாய் மாலையானே பொன்னிசூழ் திருவரங்கா எனக்கினி கதியேன் சொல்வாய் என்னை ஆளுடைய கோவே என்று கதறுகிறார். பொருள், எனக்கு ஊரில்லை, நிலமில்லை, உறவில்லை, உன் பாதத்தை தவிர பற்றுதல் வேறு எதுவுமே இல்லை பெருமாளே, கரிய நிற கண்ணனே கதறுகிறேன், எனக்கு வேறு யார் வினை தீர்ப்பவர்கள் என்று உருக்கத்தோடு சொல்லுகிறார். மனத்திலோ தூய்மை இல்லை, வாயில் இனிய சொல்லும் இல்லை, கோபத்தில் விழித்து எதிரிகளை அழித்த துளசிமணி மாலை அணிந்த பெருமாளே எனக்கு இனி என்ன கதி சொல் என்று சொல்லி கேட்கிறார். தன்னுடைய இயலாமையை சொல்லி புலம்புகிறார் இந்த பாசுரங்களில். இவரினுடைய திருப்பள்ளி எழுச்சி அரங்கனுக்காக பாடியது. இது தமிழின் சுப்பிரபாதம் என்றே சொல்லலாம். கம்பீரமான பாடல்கள். கதிரவன் குணதிசை சிகரம் வந்து அணைந்தான், கனையிருள் அகன்றது காலையம் பொழுதாய், மதுவிரிந்தொழுகின மாமலர் எல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்து ஈண்டி எதிர்திசை நிறைந்தனர் இவரோடும் புகுந்த இருங்களிற்றீட்டமும் பிடியோடு முரசும் அதிர்தலில் அலைகடல் போன்றுள்ளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி கொண் பள்ளி எழுந்தருளாயே. சூரியன் கிழக்கே தோன்றிவிட்டான், இருள் அகன்றது, காலை பொழுது, மலர்களில் தேன் ஒழுகுகிறது, தேவர்கள் வந்து எதிர் திசையை நிரப்புகிறார்கள், அவர்களுடன் ஆண் பெண் யானைகள் கூட்டமும் வந்துள்ளன, முரசு கடலலை போல அதிர்கிறது, அரங்கனே எழுந்திரப்பா, அரங்கனே எழுந்திரப்பா என்பதுதான் இந்த பாடலின் பொருள். இப்படியாக பாசுரங்கள் பதினொன்றை பொழிந்து தள்ளியிருக்கிறார். இப்பொழுது மார்கழி மாதம் வேறு. இந்த பாசுரங்களை எடுத்து திருப்பள்ளி எழுச்சியை, அவருடைய திருப்பள்ளி எழுச்சியை படிப்பது வந்து ரொம்ப ஸ்லாகியம், அது அவ்வளவு நல்லது என்று சொல்லி சொல்லி ஆன்மீக சிந்தனைக்கு போய்விடலாம் என்று நான் நினைக்கும் தருவாயிலே எனக்கு இன்னொரு பாட்டு ஒன்று ஞாபகத்துக்கு வருகிறது. ஐப்பசி மாதம் எப்பொழுதுமே துலா மாதம் என்று சொல்லப்படுகிறது இல்லையா? ஐப்பசி மாசம் துலா மாசம், துலா காவிரி ஸ்நானம் ரொம்ப ரொம்ப வசத்தியானது. எங்க இருக்கிறவாளா இருந்தாலும் சரி, ஒரு அந்த மாசத்துக்குள்ள இந்த ஐப்பசி மாசத்துல, ஐப்பசி என்பது வந்து உங்களுக்கு அக்டோபர் செப்டம்பர் ஹாஃப்லேருந்து அக்டோபர் வரைக்கும் இருக்கிறது ஐப்பசி நினைக்கிறேன் நான். அந்த அக்டோபர் மாசத்துல வரும் ஐப்பசி. அப்போ போய் அந்த காவிரியில ஒரு தடவையாவது ஸ்நானம் பண்ணிட்டு வரணும்னு எல்லாரும் ஆசைப்படுவா. ஏன்னா அவ்வளவு விசேஷம். கங்கையே காவிரிக்கு வருவாளாம் அந்த துலாஸ்தானத்துல. ஏனென்றால் கங்கை வந்து அத்தனை பேர் பாவங்களையும் தாங்கிக் கொண்டு நான் மாசுபட்டு விட்டேன் என்று அழுத பொழுது பெருமாள் சொன்னாரா, நீ காவிரிக்கு துலாஸ்தானத்துல வந்து நீயும் ஸ்நானம் பண்ணு, உன்னுடைய பாவங்கள் போய்விடும், மனிதர்கள் உன்னிடம் கொட்டி வைத்த பாவங்கள் போய்விடும் என்று. அதனால கங்கையே அங்க வந்து கலக்கிறதாக பெரிய ஐதீகம் அது. அதனால காவிரிக்கு அப்பேற்பட்ட பெருமையை கொடுத்திருக்கிறார் பெருமாள். சோ அதை சொல்லும் பொழுது இதில் சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, தொண்டரடி பொடியாழ்வாருடைய ஒரு பாடல் ஒன்று இருக்கிறது, பாசுரம். அந்த பாசுரத்தை நாம் படித்து விட்டு தினமும் போக முடியாதவா போய் திருச்சி, திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர் இந்த சைட்ல போய் காவேரி ஸ்நானம் பண்றவா பண்ணலாம். மாயவரம், கும்பகோணம் சைட்ல போய் பண்றவங்க பண்ணலாம். ஆனா பண்ண முடியாதவர்கள் வீட்டிலேயே இருந்தபடி தொண்டரடி பொடியாழ்வாருடைய இந்த பாடலை பாடி ஸ்நானம் செய்தால் துலாஸ்தானம் செய்த பலன் உண்டு என்று சொல்லப்படுகிறது. அந்த பாடலானது, கங்கையின் புனிதமாய காவிரி நடுவு பாட்டு பொங்கு நீர் பறந்து பாயும் பூம்பொழில் அரங்கத்தன்னுள் எங்கள் மால் இறைவனீசன் கிடந்ததோர் கிடக்கை கண்டும் எங்கனம் மறந்து வாழ்வேன் ஏழையேன் ஏழையேனே என்று மிக அருமையாக சொல்லியிருப்பார். இந்த பாடலை பாடிவிட்டு நாம் ஸ்நானம் செய்தால் துலாஸ்தானம் செய்த அத்தனை பலனும் நமக்கு கிடைக்கும் என்பது ஊர்ஜிதமாக சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஆன்மீக அதிசயங்களுக்கு நாம் இந்த போய்விடலாம். நம் நாட்டிலே பல பல மாநிலங்கள், வேற வேற மாநிலங்கள பல பல விதமான இறைவன் இறைவியர்கள் அவர்களினுடைய தரிசனத்தை விரதம் இருந்து வழிபடும் முறையை நம்ம பண்டைய காலத்திலிருந்து தொடர்ந்து கொண்டு வருகிறோம். சிறப்பான விரதங்கள் இருந்து அந்த தெய்வ தெய்வங்களை இறைவியரையும் இறைவனையும் வணங்குவது நமக்கு வழக்கமாக நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். வட மாநிலங்களில் எல்லாம் ஆஷாட மாதம் என்று சொல்லுவார்கள். ஆஷாட மாதம்ங்கிறது என்னன்னா, சம்வேர் இந்த ஜூலை, நம்மளோட ஆடி மாசத்தை ஆஷாட மாசம்னு அவ சொல்லுவா வடக்க வடக்கத்தியர்கள். அப்போ வந்து போல் பம் போல் பம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குச்சி, அதுல இந்த பக்கமும் அந்த பக்கமும் கங்கை நீரை சொம்புல கட்டி வச்சு தொங்கு தொங்க வச்சுப்பா. அதை இறக்கவே மாட்டா, எடுத்துன்னு போவா. போல் பம் போல் பம்னு சொல்லிட்டு அதை காவி உடை அணிந்து விரதம் இருந்து அதை எடுத்துக்கொண்டு போய் சிவனுக்கு அபிஷேகம் செய்து வைத்து வைத்து வருவார்கள். அது ஒரு விதமான பிரார்த்தனை. அது அது அந்த ஆஷாட மாசத்துல நடக்கும். அதே ஆஷாட மாசத்துல வார்க்கரி சம்பிரதாயத்தவர்கள் விட்டலனுக்கு பலவிதமான கிராமங்களிலும் ஊர்களிலிருந்தும் கால்நடையாக பயணித்து பல கிலோமீட்டர்ஸ் பயணம் பண்ணி அவர்கள் அந்த ஆஷாட மாசம் ஏகாதசி அன்று பாண்டுரங்கனுக்கும் ரகுமாயி தாயாரையும் வந்து தரிசித்து பண்டரிபுரம் சென்று வருவார்கள். இப்படியாக சிறப்பு வாய்ந்த ஸ்தலங்கள், விரதங்கள் இவைகளிலெல்லாம் நம்முடைய கேரளாக்கு அதுக்குன்னே ஸ்பெஷலானது ஐயப்ப விரதம். அது கார்த்திகை மாசத்தில் ஆரம்பித்து பொங்கல் வரைக்கும் போகும். அது ஐயப்பனுக்காக இருமுடி கட்டி விரதம் இருப்பார்கள். இந்த சபரிமலை என்று சொல்லக்கூடிய அந்த மலை கேரளாவிலே, கேரள மாநிலத்தில் அமைந்திருக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த சுவாமிக்காக நாற்பத்தி ஒரு நாள் என்று சொல்கிறார்கள், நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலத்துக்காக விரதம் இருந்து இருமுடி கட்டி துளசி மாலை அணிந்து மிக ஆச்சார அனுசா அனுஷ்டானத்தோடு இருக்கணும். அதற்கு அதற்கு மலை நடைபாதையாக செல்வார்கள். அதுக்கு பெரிய வழிப்பாதை, சிறிய வழிப்பாதை என்றெல்லாம் உள்ளது. பக்தர்கள் தன்னுடைய சௌரியத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பாதையை சூஸ் பண்ணிக்கொண்டு தேர்ந்தெடுத்து கொண்டு சென்று பயணித்து அந்த கோவிலிலே மலையில் ஏறி பதினெட்டு படியை தாண்டி அந்த ஐயப்பனை சென்று தரிசிப்பார்கள். அப்படி அவர்கள் தரிசிக்க மண்டல பூஜை என்றும் மகர ஜோதி பூஜை என்றும் ரெண்டு பெரிய வழிபாடு இருக்கிறது. இதுல மண்டல பூஜை என்பது வந்து நவம்பர் பதினஞ்சு பதினாறு தேதியிலிருந்து டிசம்பர் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு தேதி வரைக்கும் ஆகவும், அந்த மகர ஜோதி பூஜை வழிபாடு என்பது ஜனவரி செகண்ட்ல இருந்து பொங்கல் வரைக்கும், அந்த மகர சங்கராந்தி வருதே அன்றைக்கு அந்த மகர ஜோதி தெரியும் அங்கே மலை மேல, அது வரைக்குமாக தினமும் பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். ஆன்லைன்ல முன்னாடியே புக் பண்ணிட்டு போகணும்னு ஒரு விதிகள்லாம் இருக்கு. நிறைய ரூல்ஸ் இருக்கு அவளுக்கு. இப்படி இப்படி வரணும், இப்படி இருக்கணும், இன்னார் தான் வரலாம், அதெல்லாம் இருக்கு. தினமும் பக்தர்கள் இந்த நாட்களிலே நான் இப்பொழுது சொன்ன அந்த தேதிகள் எல்லாம் இத்தனை லட்சத்துக்கு மேல அலோவ் பண்ண மாட்டேன், அவ்வளவு லட்சம் பேர் ஒவ்வொரு நாளைக்கு வருவார்கள், வந்து தரிசித்து தரிசித்து போயிடுவார்கள், தரிசனம் செய்துவிட்டு வருவார்கள். இந்த சபரிமலை கோவிலில் மற்ற கோவில்கள் போல அல்ல, இது ஒரு விசேஷம் இருக்கிறது. மாதத்துக்கு அஞ்சு நாட்கள் தான் பூஜை நடக்கும். இது வந்து நான் சொன்ன இந்த முன்னாடி சொன்னது வந்து பக்தர்கள் எல்லோரும் வருடத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி இந்த ஸ்ட்ரெச் ஆஃப் பீரியட்ல போய் விரதம் இருந்து அங்க இருமுடி கட்டி போய் பண்றது. அதை தவிர ஒவ்வொரு மாசமுமே அஞ்சு நாளைக்கு தான் அந்த கோயில் திறந்திருக்கும், பிறகு மூடி விடுவார்கள். அந்த ஐந்தாவது நாளில் இரவு ஹரிவராசனம் ஸ்லோகத்தை பாடிவிட்டு நடையை சாத்துவார்கள். நடை சாத்துவதற்கு முன்னாலே ஐயப்ப சுவாமியினுடைய சிலையின் மீது கிலோ கணக்குல ஒரே இந்த பசுமாட்டினுடைய சாணத்திலிருந்து செய்யப்பட்ட பவித்திரமான அந்த திருநீர் விபூதியை சொறிவார்கள் அந்த சிலையின் மீது. பிறகு அந்த ஆசீர்வாதம் பண்ற மாதிரி கை இப்படி வச்சுட்டு இருப்பார், இன்னொரு கை கீழே நோக்கி இருக்கும் இல்லையா? சோ அவருடைய அந்த புஜத்துல வலது கையில ருத்ராட்ச மாலை ஒன்றையும் இடது கையில் ஒரு பிரம்பு ஒன்றையும் வைப்பார்கள். வலது கையில ருத்ராட்ச மாலை, இடது கையில பிரம்பு ஒன்று வைக்கப்படும். பிறகு ஒரே ஒரு விளக்கு, நெய் தீபம், நல்ல பெரிய ஒரு நெய் தீபத்தை ஒன்றை ஏற்றி வைத்து விட்டு அந்த மேல் சாந்தி என்பவர், அந்த அங்க இருக்கக்கூடியவர், அந்த பூசாரி என்று சொல்ல முடியும், அந்த மேல் சாந்தின்னு சொல்லுவாங்க, அவர் வந்து நடையை வந்து மூடி வைத்து விடுவார்கள். பிறகு ஒரு மாதம் கழித்து பின்னர் தான் போய் திறப்பார்கள். அதை அதை திறக்கும் பொழுது என்ன ஆச்சரியம் தெரியுமா? உள்ளே விளக்கு எரிந்தபடி இருக்கும். அந்த ஐயப்பனுடைய வலது கையில் இருந்த அந்த உத்ராட்ச மாலை, ருத்ராட்ச மாலை இடது கைக்கு மாறி இருக்கும். இடது கையில் இருந்த பிரம்பு வலது கைக்கு மாறியிருக்கும். யாரும் இதை இந்த இடைப்பட்ட வெளியில யாரும் போய் கதவை திறக்க மாட்டார்கள். போ மனித நடமாட்டமே இருக்காது, அங்கே போக மாட்டார்கள். மேல்சாந்தி அந்த பூசாரி உள்ளே போன உடனேயே அந்த விபூதி பொல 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 பொலவென்று கொட்டிவிடும். சுவாமி மேலேந்து கீழே கொட்டிவிடும். அந்த ஏற்றி வைத்த விளக்கும் அதுவரைக்கும் எரிந்து கொண்டிருக்கும், அணைந்துவிடும். இவர் உள்ளே நுழைந்தவுடன் அந்த விளக்கும் அணைந்துவிடும். அந்த நம்பூதிரி சுவாமிகள் உள்ளே வந்த உடனே இந்த தீபம் அணைந்துவிடும், பொல பொலவென்று அந்த விபூதியும் கொட்டும். அதை எடுத்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுப்பார்கள். இந்த அதிசயம் ஒவ்வொரு மாதமும் நடக்கிறது. இது எதை குறிக்கிறது என்றால், ஐயப்ப சுவாமி ஒரு வாழும் தெய்வம் என்பது நிதர்சனமான உண்மையாகிறது. ஒன்றை சிந்தித்து பாருங்கள். நம்மால சேர்ந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இப்படியே உட்கார்ந்துருப்போமா? உட்கார முடியாது நம்மளால. ஒரு பாடே பாட்டு கச்சேரி பண்ணும் போதே நம்ம கையை ஆட்டுறோம், காலை ஆட்டுறோம், இப்படி திரும்புறோம், அப்படி திரும்புறோம், எப்படி எல்லாம் பண்றோம். இல்ல பேசும்பொழுதே கையை காலை ஆட்டிக்கொண்டு ஒரே மாதிரியா ஸ்டாண்டர்டா ஒரு ஸ்ட்ரைட்டா இருந்து பேச முடியறது இல்லையே. அதே போலதான் பகவானும் தான் தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது அப்பப்பொழுது கையசைத்து தன்னுடைய க வலக்கையில் இருந்த ருத்ராட்சத்தை இடது கைக்கு மாற்றி, இடது கையில் இருந்த பிரம்பை வலக்கைக்கு மாற்றி இருக்கிறான். அவன் வாழும் தெய்வம் என்று சொல்லி சொல்லி மிகவும் ஆழமாக நம்பிக்கை இருக்கிறது மக்களுக்கு. இந்த ஐயப்பன் பக்தி பாடல்களை எல்லாம் பாடி நம்மை பரவசத்தில் ஆழ்த்தக்கூடிய வீரமணி ராஜு என்ற பெரிய கலைஞர் இருக்கிறார் அல்லவா, அவர் அந்த பாடகர் விகடன் சேனலுக்கு அளித்த ஒரு இன்டர்வியூவை நான் பார்த்தேன், நேர்காணல் ஒன்றை நான் பார்த்தேன். அதில் அவர் மிக அழகாக இதை பற்றி குறித்திருக்கிறார். தான் கண்ணால பார்த்திருக்கிறேன். நம்பியாருடன் அவர் போவார். நம்பியாரை வந்து பெரியசாமி, குருசாமி என்று சொல்லிக்கொண்டு அவர் கீழே ஒரு குரூப்ல நிறைய முறை நான் போயிருக்கிறேன். நான் போகும்பொழுது இதை நான் கண்ணால பார்த்திருக்கேன். அது நடை சாத்தும் பொழுதும் நான் பார்த்திருக்கிறேன், அடுத்த நடை திறக்கும் பொழுதும் நான் சென்று பார்த்திருக்கிறேன். மிக ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்று அவர் மிக அருமையாக சொல்லியிருக்கிறார். ஆக அவர் சொல்ல வந்தது, ஐயப்பன் ஒரு வாழும் தெய்வம், ஆகவேதான் இதெல்லாம் சாத்தியம் என்று சொல்கிறார். எத்தனை சிறப்பானது நம்மளுடைய ஆன்மீகம். அள்ள அள்ள குறையாத ஆச்சரியங்கள் எல்லாம் நமக்கு வழங்கி கொண்டு தான் இருக்கிறது. இத்துடன் நான் இந்த எபிசோடை இன்றைக்கு நிறைவு செய்கிறேன். ஏனென்றால் இப்பொழுது ஐயப்பன் கோவிலுக்கு நிறைய பேர் போவார்கள், பக்தர்கள் போய்க் கொண்டிருக்கிறார்கள். என் மனதிலே தோன்றியது இதை பற்றி நாம் பகிர்ந்து கொள்ளலாமே என்று பகிர்ந்து கொண்டேன் உங்களுடன். அடுத்த வாரம் மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக அதிசயத்துடனும் மற்ற ஆழ்வாரை பற்றியும் நாம் பார்த்து விடலாம். இன்றைக்கு தொண்டரடி பொடி ஆழ்வாரனுடைய சரிதம் இத்தோடு நிறைவு பெற்றது. ஜெய் ஜெயசங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெயசங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெயசங்கர ஹர ஹர சங்கர.